கிறிஸ்துவுக்குள் அன்பான உடன் விசுவாசிகளை, இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த நாள் தென்னிந்திய திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கின்ற சிந்தனை பொருள் சீடத்துவத்தினுடைய மதிப்பு. நாம் சீடர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த சீடத்துவத்தினுடைய மதிப்பை நாம் புரிந்திருக்கிறோமா என்பதை அறிந்து கொள்வதற்காக சீடத்துவத்தினுடைய மதிப்பை குறித்து சிந்தனை செய்ய ஆண்டவர் இந்த காலை வேளையில் நமக்கு இவ்வேளையை கொடுக்கிறார். நான் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவானாய் ஆண்டவருடைய சீடனாக இருக்கிறேனா என்பதை நாம் சிந்தனை செய்ய வேண்டும். சீடனுடைய பண்பு என்ன? சீடன் எவ்விதமாக இந்த உலகத்திலே சாட்சியோடு இருக்க முடியும் என்பதை சிந்தித்து வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த நாளினுடைய சிந்தனை வசனமாய் வாசிக்க கேட்ட நற்செய்தி பகுதியாகிய தூய மார்க்கு என்பவர் எழுதிய நற்செய்தி நூல் பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தை எடுத்துக்கொள்ளுவோம். மார்க்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம்.
அப்படியே மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல்
அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும்
ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக
அநேகரை மீட்கும் பொருளாக
தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார்.
தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும்படியாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். இந்த சீஷத்துவம் என்பதை நாம் எப்போதும் தியானிக்கின்ற ஒரு பகுதி. சீடன் என்ற வார்த்தை கிரேக்க மொழியிலே மெத்தடைஸ் என்று சொல்கின்ற கிரேக்க சொல் சீடனை குறிக்க பயன்படுத்தப்படுகிறது. இந்த மெத்தடைஸ் என்று சொல்கிற வார்த்தைக்கும் அதிலிருந்து வெளிப்படுகிற மேத்தமெட்டிக்ஸ் என்று சொல்கின்ற கணிதத்திற்கும் தொடர்பு உண்டு. இந்த கணிதம் என்பது எப்படியும் நாம் ஒரு கணக்கை முடிப்பது அல்ல, அதை சரியான முறையிலே கூட்டி கழித்து வகுத்து அதை பெருக்கி அதை சரியான முறையில் எழுதுவதுதான் கணிதம். அதே போல சீடன் என்பவரும் எப்படியும் வாழ்கிறவர்கள் அல்ல, ஆண்டவருடைய வசனத்தின்படி சரியான முறையிலே வாழ்கின்ற பிள்ளைகள் தான் சீடர்கள், சீடத்துவத்தில் இருக்கிறவர்கள்.
அந்த சீடத்துவம் என்பது ஏதோ புதிய ஏற்பாட்டின் காலத்தில் மட்டுமல்ல, பழைய ஏற்பாட்டிலே பலருக்கு சீடர்கள் இருந்திருக்கிறார்கள். எலியாவுக்கு எலிசா சீடராய் இருந்திருக்கிறார். எலிசாவுக்கு பல சீடர்கள் இருந்தார்கள். யோவான் ஸ்நாபகனுக்கு சீடர்கள் இருந்தார்கள். இயேசுவுக்கு சீடர்கள் இருந்தார்கள். எனவே சீடர்களும் குருவும் ஏதோ புதிய முறை அல்ல, அது பழங்காலத்திலிருந்தே இவை இருக்கிற ஒரு முறையாக நாம் பார்க்கின்றோம். அப்படியானால் கிறிஸ்தவ சீடத்துவத்திற்கு சற்று விதிவிலக்கு உண்டு. அது முற்றிலும் மாறுபட்ட ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சீடத்துவத்தினுடைய மதிப்பு என்ன? பொன் என்று நாம் புகழுகின்ற ஆபரண வகைகளிலே மிகவும் சிறப்பாய் இருக்கிற இந்த பொன் விலை உயர்ந்தது. அந்த பொன் ஏதோ ஒரு இடத்திலிருந்து வருகிறது அல்ல. அந்த பொன் இந்த மண்ணிலிருந்து, தாதுக்களிலிருந்து, இந்த மண்ணின் அடியிலிருந்து அது புதைந்து கிடக்கின்ற செல்வத்தை பிரித்தெடுத்து அதை பொன்னாக மாற்றுகிறார்கள். ஏதோ ஒரு இடத்திலிருந்து சீடன் வருகிறது இல்லை. இந்த பூமியிலிருந்து தான், தீமைகள் நிறைந்த உலகத்திலிருந்து தான் அவன் பிரித்தெடுக்கப்படுகிறான். அந்த பிரித்தெடுக்கப்படுகின்ற சீடன் மதிப்பு பெறுகிறான். என்ன மதிப்பு? ஆண்டவருடைய இரத்தத்தினால் சம்பாதித்திருக்கிற மீட்பை பெற்றிருக்கிறபடியினால் அவன் மதிப்பு உடையவனாக இருக்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த சீடத்துவத்தினுடைய மதிப்பு எவ்விதமாய் புரிவது? பொன் என்று சொல்லக்கூடிய விலை உயர்ந்த பொருள் பூமிக்குள்ளாக மங்கி இருக்கிற வரைக்கும் அது தெரிவது இல்லை, மதிப்பு பெறுவது இல்லை. எப்போது பிரித்தெடுக்கப்படுகிறதோ, அது எப்போது சுத்தப்படுத்தப்படுகிறதோ, அதன் பிற்பாடுதான் அது மதிப்பு பெறுகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே இருக்கிற நாம் எப்போது மதிப்பு பெறுகிறோம்? ஆண்டவருடைய சீடர்களாக இணைக்கப்படும் போது மதிப்பு பெறுகிறோம். அப்படியானால் இந்த சீடத்துவம் மதிப்பு பெற மூன்று காரியங்களை இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்க முற்படுவோம். இந்த சீடத்துவம் மதிப்பு பெற வேண்டுமானால் முதலாவது செய்ய வேண்டிய காரியம் என்ன? வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தி பகுதியாகிய மார்க்கு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது செபெதேயுவின் குமாரராகிய யாக்கோபும்
அப்பொழுது செபதேயுவின் குமாரராகிய யாக்கோபும் யோவானும் அவரிடத்தில் வந்து, போதகரே, நாங்கள் கேட்டுக்கொள்ளப் போகிறதை
யோவானும் அவரிடத்தில் வந்து, போதகரே, நாங்கள் கேட்டுக்கொள்ளப் போகிறதை நீர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றார்கள்.
நீர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றார்கள்.
முதலாவது சீடத்துவம் மதிப்பு பெற வேண்டுமானால் சுய விருப்பத்தை வெறுக்க வேண்டும். சுய விருப்பத்தை வெறுக்க வேண்டும். இங்கே இயேசுவினுடைய சீடர்களாகிய இரண்டு பேர், செபதேயுவின் குமாரராகிய யாக்கோபும் யோவானும் இயேசுவிடத்திலே வந்து ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார்கள் அல்லது ஒரு விண்ணப்பம் வைக்கிறார்கள். என்ன விண்ணப்பம்? சுய விருப்பத்தை வெளிப்படுத்துகின்ற விண்ணப்பம். இந்த சுய விருப்பத்தை வெளிப்படுத்துகிற விண்ணப்பம் என்ன? நாங்கள் கேட்டுக்கொள்கிறதை நீங்கள் எங்களுக்கு அருளி செய்ய வேண்டும். அதற்கு ஒரு உறுதியை கேட்கிறார்கள். நீங்க செய்வீங்களா? ஒரு காரியத்தை நான் உங்களிடத்துல கேட்க போறேன், அதை செய்வீங்களா? எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க. சில பிள்ளைங்க பெற்றோர்கிட்ட போய் கேட்பாங்க, என்னன்னு கேட்க மாட்டாங்க இல்லையா? பிள்ளைகளுக்கு தான் தெரியும். அப்பா அல்லது அம்மா, நான் உங்கள்கிட்ட ஒரு காரியம் கேட்க போறேன், எனக்கு குடிப்பீங்களா? நம்ம என்ன காரியம் கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க முந்திக்கிடுவாங்க, ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க, அதுக்கப்புறம் தான் காரியத்தை நான் கேட்கிறேன், ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க. பிள்ளைகளுக்கு தெரியும், நம்ம அப்பா அம்மா ப்ராமிஸ் பண்ணினா அதுக்கப்புறம் மீறுவது ரொம்ப கஷ்டம், மீற விட மாட்டாங்க, ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க. இந்த ரெண்டு சீடர்களும் இயேசுவிடத்திலே கேட்கிறார்கள், ஐயா நாங்க வேண்டிக் கொள்ளுவதை நீர் எங்களுக்கு அருள வேண்டும், கொடுக்க வேண்டும். ஆண்டவர் என்ன கேட்கிறாராம்? அடுத்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறாவது வசனத்தை கவனிங்க.
அவர் அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு
அவர் அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். அடுத்த வசனம், அதற்கு அவர்கள், உமது மகிமையிலே எங்களில் ஒருவன் உமது வலது பாரிசத்திலும் ஒருவன் உமது இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாங்க.
அதற்கு அவர்கள் உமது மகிமையிலே எங்களில் ஒருவர் உமது வலது பாரிசத்திலும் ஒருவன் உமது இடது பாரிசத்தில் உட்கார்ந்திருக்கும்படி உட்கார்ந்திருக்கும்படி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும்.
எங்களுக்கு அருள வேண்டும் சுவாமி. ஒரு ஆள் வலது பக்கத்தில் இருக்கணும், ஒரு ஆள் இடது பக்கத்திலே இருக்க வேண்டும். ஏன் கேட்டாங்க இப்படி? ஆண்டவர் அவர்களிடத்திலே சொல்லும் போது, நீங்க என்னை பின்பற்றி வருகிறதுனால நீங்க என்னோடு கூட இருப்பீங்க, பன்னிரு கோத்திரத்தையும் நீங்க ஆளுகை செய்வீங்க ஐயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க என்னோடு கூட இருப்பீங்க. இருக்கிறதிலும் பிரச்சனை, ஒருவர் வலது பக்கம் இருக்க வேண்டும், ஒருவர் இடது பக்கம் இருக்க வேண்டும், இதை எங்களுக்கு செய்ய வேண்டும். சுய விருப்பத்தை வெளிப்படுத்தினார்கள். ஆண்டவர் இந்த சுய விருப்பத்தை வெளிப்படுத்துகிற நம்முடைய அனுபவங்களையும் பார்க்கிற பல நேரங்களில் நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் சுய விருப்பத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கும் இல்லையா? போராடி ஜெபிக்கிறோம் என்று சொல்லுவாங்க. இந்த காரியத்துக்காக நான் போராடி ஜெபிக்கிறேன்.
ஆண்டவரே, இந்த காரியம் எனக்கு நடக்க வேண்டும். சுய விருப்பத்தை வெளிப்படுத்துகிற விசுவாசிகளுடைய ஜெபங்களை நாம் பார்க்கிறோம். சுய விருப்பத்தை வெளிப்படுத்த வேண்டும். இவர்கள் இரண்டு பேரும் தங்களுடைய சுய விருப்பத்தை வெளிப்படுத்தி ஆண்டவரிடத்திலே கேட்கிறார்கள். ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார், சீடத்துவம் என்பது அது அல்ல, சுய விருப்பத்தை நீ வெறுக்க வேண்டும். சுய விருப்பத்தை எப்ப வெறுக்கிறாயோ அப்போதுதான் நீ உண்மையான சீடராயிருக்கிறாய். எளிய முறையிலே சொன்னால், சில காரியத்திற்காக நம்முடைய விருப்பங்களுக்காக நாம் ஜெபிப்போம், உபவாசம் இருந்து ஜெபிப்போம், என்னுடைய சுய விருப்பம் வெளிப்பட வேண்டும் என்று ஜெபிப்போம். நாம் உண்மையான சீடர்களா இருக்கிறோமா? ஆண்டவர் சுய விருப்பத்தை வெறுப்பதற்காக கற்றுக் கொடுக்கிறார். இந்த சுய விருப்பத்தை நிறைவேற்ற இந்த இரண்டு பேரும் எதுவும் செய்வதற்கு தயாராயிருக்கிறார்கள். எத்தனை நாள் வேணும்னாலும் கஷ்டப்படுவதற்கும் தயாராயிருக்கிறார்கள். அதை குறித்து அந்த வசனம் சொல்கிறது. ஆண்டவர் உடனே என்ன கேட்கிறார்? அவர்கள் இரண்டு பேரிடத்திலும் அவர் கேட்கிறார். முப்பத்தி எட்டாவது வசனத்தை, மார்க் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை கவனிங்க.
இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னதென்று
இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னது என்று உங்களுக்கு தெரியவில்லை.
நான் குடிக்கும் பாத்திரத்தை நீங்கள் குடிக்கவும்,
நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும், நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்றார்.
நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்றார்.
சீடர்கள் கொஞ்சமாவது யோசிக்க வேண்டும். இந்த ரெண்டு பேரும் ஆண்டவரிடத்தில் கேட்கும் போது இவர்களால் கூடாத ஒரு காரியத்தை ஆண்டவர் கேட்கிறார். நான் குடிக்கின்ற பாத்திரம் சாதாரணமானது அல்ல, அது துன்பத்தினுடைய பாத்திரம். பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் என்று இயேசுவே கதறினார். அந்த அளவுக்கு வேதனை நிறைந்த பாத்திரம், அந்த அளவுக்கு பிரச்சனை நிறைந்த பாத்திரம். இந்த துன்பத்தை ஏற்க உங்களால் கூடுமாய்யா? இந்த சீடர்கள் ரெண்டு பேரும் யோசிக்கவே இல்லை. அவங்க சொன்னாங்க, எங்கள் விருப்பம் நிறைவேற எந்த துன்பத்தை ஏற்பதற்கு நாங்கள் தயார். அடுத்த வசனம் சொல்கிறது, அவர்கள் என்ன சொன்னாங்களா? முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை கவனிங்க.
அதற்கு அவர்கள் கூடும் என்றார்கள்.
அதற்கு அவர்கள் கூடும் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீங்க, நான் பெறும் ஸ்நானத்தையும் பெறுவீங்க, இது உங்களால் கூடும்.
நான் குடிக்கும் பாத்திரத்தில்
பிரியமானவர்களை, சுய விருப்பம் நிறைவேற எந்த துன்பத்தையும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராயிருக்கிற விசுவாசிகள் உண்டு. சுய விருப்பம் எப்படியாவது நிறைவேற வேண்டும், அதற்கு எந்த பாடுகளை ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராயிருக்கிறோம். இந்த ரெண்டு சீடருடைய மனநிலையோடு கூட இருக்கிறவர்கள் உண்டு. இந்த சுய விருப்பத்தை யார் ஒருவர் வெறுக்கிறாரோ அவர்கள்தான் சீடத்துவத்தினுடைய மதிப்பை புரிந்தவர்கள். சுய விருப்பத்தை வெறுப்பதற்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். சுய விருப்பத்தை வெறுக்க வேண்டும்.
பொதுவாக துறவிகளை குறித்து சொல்வார்கள், அவர்கள் எப்படிப்பட்டவங்களாம், சுய விருப்பத்தை வெறுத்தவங்க துறவிகள் என்று சொல்லுவார்கள். ஆண்டுடைய பிள்ளைகளே, உண்மையான சீடர்கள் சுய விருப்பம் நிறைவேறுவதற்கு நாங்கள் எந்த பாடுகளையும் அனுபவிப்போம் என்று ஒப்பு கொடுப்பது அல்ல. சுய விருப்பத்தின் எந்த பாடுகளை அனுபவித்தாவது நாங்கள் நிறைவேற்றுவோம் என்பது அல்ல. ஆண்டவர் அதை திட்டமாய் சொன்னார். உங்களால் இந்த பாடுபட முடியுமா? முடியும். எங்க விருப்பம் நிறைவேற வேண்டும். எத்தனை நாள் நாங்கள் வேதனை அடைவதற்கும் சரி, நாங்கள் தயாராக இருக்கிறோம். சுய விருப்பம் நிறைவேற வேண்டும். சீடத்துவத்தினுடைய மதிப்பு அதில் அல்ல, சுய விருப்பத்தை வெறுப்பதில் இருக்கிறது. இரண்டாவதாக ஆண்டவர் என்ன காரியத்தை கற்றுக் கொடுத்தார்? இந்த சீடத்துவத்தினுடைய மதிப்பு எப்படி இருக்கிறதா? மார்க்கு பத்தாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்தை கவனிங்க.
ஆனாலும் என் வலது பாரிசத்திலும் என் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி
ஆனாலும் என் வலது பாரிசத்திலும் என் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கே அல்லாமல் மற்றொருவருக்கும் அதை அருளுவது என் காரியமல்ல.
எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கே அல்லாமல் மற்றொருவருக்கும் அதை அருள்வது என் காரியம் என்றார்.
இரண்டாவதாக சீடத்துவத்தினுடைய மதிப்பு என்பது இறை விருப்பத்தை ஏற்றுக்கொள்ளல். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நாம் எந்த துன்பத்தை எந்த வேதனையை இறை விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகிறோமோ அவர்கள்தான் சீடத்துவத்தினுடைய மதிப்பை புரிந்தவர்கள். சுய விருப்பத்தை வெளிப்படுத்த நீங்கள் பாடுபடுவதனால் அல்ல, சுய எண்ணத்தை சித்தத்தை வெளிப்படுத்த பாடுபடுவதனால் அல்ல, ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற நாம் பாடுகளை அனுபவிக்கிறோமோ அவர்கள் சீடத்துவத்தினுடைய மதிப்பை புரிந்தவர்கள். இந்த சீடத்துவத்தினுடைய மதிப்பு இறை விருப்பத்தை ஏற்றுக்கொள்வதில் இருக்கிறது. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே அப்போஸ்தலராகிய பவுலை குறித்து நாம் படிக்கிறோம். பவுல் அதுவரைக்கும் ஆண்டவரை நேசிக்கிற மனிதன் தான், கடவுளுக்காக வைராக்கியம் உள்ளவன் தான், யூத மார்க்கத்திற்காக எதையும் செய்வதற்கு துணிச்சல் உள்ளவர் தான். ஆனால் அவ்விதமாய் துணிச்சலோடு சென்றவர் இப்பொழுது ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். நான் என்னையா செய்ய வேண்டும்? ஆண்டுடைய பிள்ளைகளே, சீடத்துவத்தினுடைய மதிப்பு இறை சித்தத்திற்கு ஒப்புக் கொடுப்பது, இறை சித்தத்தை வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்வது, இறைவனுடைய விருப்பத்தை ஏற்றுக்கொள்வது. அந்த விருப்பத்தை ஏற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமாயிருக்கிறோமா? சாதாரண கூழாங்கல் தான் வெளியிலே இருக்கும்போது யாரும் அதை மதிப்பது இல்லை. அது கால்களை காயப்படுத்தும். தெரியாமல் அதை மிதித்தால் நம்முடைய கால்கள் தான் காயமடையும். அந்த கல் பிரயோஜனம் இல்லை என்று நினைக்கிற கல் ஒரு சிற்பியினுடைய கரத்திற்குள்ளாக செல்லும் போது அந்த சிற்பி அதே பிரயோஜனமில்லாத கல்லை, அழகு அற்ற கல்லை, காயப்படுத்திய கல்லை அவர் தன்னுடைய பார்வைக்கு ஏற்றபடி உளியினால் செதுக்கி எல்லாரும் விரும்புகின்ற வீட்டிற்குள்ளாக கொண்டு வைக்கின்ற நல்ல ஒரு அழகான சிற்பத்தை உருவாக்குகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகள் இறைவனுடைய விருப்பத்திற்கு நம்மை ஒப்புக் கொடுக்கும் போது, ஒரு சீடன் ஆண்டவருடைய விருப்பத்திற்கு தன்னை முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கும் போது ஆண்டவர் நம்மை அவர் செதுக்குகிறார், மிக அழகுபடுத்துகிறார், வேண்டாத காரியங்களை அகற்றுகிறார், நாம் அழகுபடுத்தப்படுகிறோம். இந்த சீடர்கள் இறை விருப்பத்தை ஏற்பதற்கு ஒப்பு கொடுத்தார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, சுய விருப்பத்தை வெறுத்தால் சீடத்துவம் மதிப்பு பெறுகிறது. இறை விருப்பத்தை ஏற்றுக்கொண்டால் சீடத்துவம் மதிப்பு பெறுகிறது. மூன்றாவதாக மார்க்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் வாசிக்க கேட்ட வசனத்தை ஒரு முறை கூட படிக்க கேளுங்கள்.
அப்படியே மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல்
அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார்.
ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார்.
மூன்றாவதாக சீடத்துவம் எப்போது மதிப்பு பெறுகிறதா? பிறர் நலனை நாடும்போது. முதலாவது சொன்னேன், சுய விருப்பத்தை வெறுக்கும் போது சீடத்துவம் மதிப்பு பெறுகிறது. இரண்டாவதாக இறை விருப்பத்தை ஏற்றுக்கொள்ளும் போது சீடத்துவம் மதிப்பு பெறுகிறது. மூன்றாவதாக பிறர் நலனை நாடும் போது சீடத்துவம் மதிப்பு பெறுகிறது. சீடர்கள் ஒரு காலும் தனக்குரியவைகளை நாடவில்லை. ஆண்டவர் அதற்காக உலகத்தில் அனுப்பவும் இல்லை. அவர் அனுப்பும் போதே பிறருக்கான நலன்களை, பிறருக்கு வாழ்வடைய வேண்டிய வழிகளை கற்றுக் கொடுங்கள் என்றுதான் ஆண்டவர் அனுப்பினார். எனவேதான் பிலிப்பியர் நான்காம் அதிகாரத்திலே, பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் பவுல் அதை குறித்து பிலிப்பியர் சபைக்கு எழுதுகிறார். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை கவனிங்க. பிலிப்பியர் ரெண்டு நான்கு, அந்த வசனத்தை படிக்க கேட்போம்.
அவனவன் தனக்கானவைகளை பிறருக்கானவைகளை நோக்குவானாக.
அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளை நோக்க கடவே. பிறருக்கானவைகளை, தனக்கானவைகளை அல்ல.
பிறருக்கானவைகளை. ஆண்டவருடைய பிள்ளைகளே, சீடத்துவம் எப்போது மதிப்பு பெறுகிறது? நமக்கானவைகளை தேடும் போது நாம் உண்மையான சீடர்கள் அல்ல. பிறருடைய நலனுக்கானவைகளை நாம் தேட வேண்டும். பிறர் வாழ்வுக்கு ஆசீர்வாதங்களை தேட வேண்டும். அதற்காக தான் ஆண்டவர் சீடர்களை அனுப்பினார். அனுப்பும்போது என்ன சொல்லி அனுப்புனாராம்? மத்தேயு பத்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை கவனிச்சீங்கன்னா, மத்தேயு பத்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் ஆண்டவர் சீடர்களை அனுப்பும் போது அவர்களிடத்திலே கற்றுக் கொடுத்த காரியம், நீங்கள் உங்களுக்கானவைகளுக்காக உலகத்திற்கு செல்லவில்லை, பிறருக்குரிய காரியங்களை தேடுங்கள். எட்டாவது வசனத்தை வாசிங்க.
வியாதி உள்ளவர்களை சுத்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள்,
வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள்.
மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள்.
இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்க. வியாதி உள்ளவங்க, உங்க வியாதி இல்ல, எத்தனையோ பேர் வியாதியோடு இருக்கிறாங்க, அவர்களை குணப்படுத்துங்க. பிறனுக்கானவைகளை தேடுங்க. எத்தனையோ நோய்வாய் பிடித்து தள்ளப்பட்ட அனுபவத்தோடு இருக்கிறாங்க. குஷ்டரோகிகளை சுத்தமாக்குங்கள். பிறர் தொடுவதற்கே அச்சப்படுகிற அனுபவங்களோடு இருக்கிறவர்கள் உண்டு, அவர்களை சுத்தமாக்குங்க. தீமையின் பிடியிலே, பிசாசுகளினுடைய பிடியிலே அநேக ஜனங்கள் தீமையோடு இருக்கிறார்கள், பாவத்தில் இருக்கிறார்கள், மதுபானத்துக்கு அடிமைப்பட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் தமிழகத்திலே ஓடக்கூடிய ஒரு பெரிய செய்தி மதுபானம். இந்த மதுபானம் என்று சொல்லக்கூடிய விஷ சாராயம் என்று இன்றைக்கு பல இடங்களில் பேசப்படுகிறது. எத்தனையோ ஜனங்கள் இன்னும் மதுபானத்திற்கு அடிமையாயிருக்கிறார்கள், பாவத்தில் அடிமையாயிருக்கிறார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, அவர்களுக்கு நற்செய்தியை சொல்லுங்க. சீடர்கள் ஆண்டவர் எதற்கு தெரிவு செய்து அனுப்பினார்? உங்களுக்கான காரியத்தை ஏற்படுத்துவது அல்ல, உங்களுக்கானவைகளை நோக்குவது அல்ல. இன்னும் பாவத்திலே இருக்கிற ஜனங்கள், எத்தனையோ குடும்பங்கள் தந்தைகளை இழந்து அதுலேயும் கஷ்டமான நிலை, அம்மா மாரும் சேர்ந்து குடிச்சிருக்காங்க. ஐயா மாறு மட்டும் இல்லை, அம்மா மாரும் சேர்ந்து குடிச்சு மரித்து போயிருக்கிறாங்க. நம்முடைய உலகத்தினுடைய நிலையை யோசித்து பாருங்கள் பிரியமானவர்களே. சீடர்களை ஆண்டவர் உலகத்திற்கு அனுப்பி இருப்பது நீங்கள் தீமையின் பிடியில் இருக்கிற ஜனங்களை விடுவிக்கும்படிக்கு, அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும்படிக்கு ஆண்டவர் அனுப்பினார். இதை நாம் புரிந்திருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். சீடத்துவம் எப்போது மதிப்பு பெறுகிறதா? பிறர் நலனை நாட வேண்டும். சீடர்களை அதற்காக அனுப்பினார். நீங்க போங்க, போய் வியாதி உள்ளவர்களை நீங்க குணமாக்குங்க, தொழுநோய் உள்ளவர்களை நீங்க சுத்தப்படுத்துங்க, சுகப்படுத்துங்க, மரித்தோரை எழுப்புங்க. அநேகர் எழுந்திருக்க முடியாம மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறாங்க. அவர்களோடு கூட நீங்க பேசுங்க. ஆண்டவர் அவர்களை அனுப்பினார். தீயோன் பிடியில் இருக்கிறவர்களை விடுவீங்க. இன்னைக்கு எத்தனை பேர் இந்த பணிவிடைகளை செய்கிறோம்? அப்படியானால் சீடத்துவம் எப்போது மதிப்பு பெறுகிறது? பிறர் நலனை நாடுவதில் மதிப்பு பெறுகிறது. அதற்காக தான் ஆண்டவருடைய சீடர்கள் பல இடங்களுக்கும் ஓடுனாங்க. தோமா என்ற சீடன் நம்முடைய மயிலாப்பூர்ல வந்து, நம்முடைய சென்னையிலே அவர் வந்து அங்கே கொலை செய்யப்பட்டார். ஈட்டியால குத்தப்பட்டு அவர் மரித்த இடங்கள் இன்றும் சாட்சியா இருக்கிறது. நண்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, சீடர்கள் பல இடங்களுக்கு ஓடுனாங்க. பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிற ஜனங்கள் விடுதலையாக வேண்டும். பாவத்தோடு கூட இருக்கிற ஜனங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். மதுபானங்களிலே, போதை பொருட்களிலே ஒரு காலத்திலே நம்முடைய முன்னோர்கள் அடிமைப்பட்டு அந்த குடும்பங்கள் கல்வி அறிவு இல்லாமல் இருளிலே மூழ்கி இருந்தார்கள். அந்த நாட்களிலே மிஷனர்களுடைய பங்களிப்பு இன்றைக்கு நம்மை அழகுபடுத்தி உயர்த்தி இருக்கிறது. எங்கோ நடக்கிற செய்திகளுக்காக நம்ம ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். நம்முடைய தமிழகத்தினுடைய இந்த தீய போதை பொருட்கள் முழுவதுமாக மாற்றப்பட, இந்த இப்படிப்பட்ட விஷ சாராயங்கள் முழுவதுமாக மாற்றப்பட, இந்த குடும்பங்கள் எல்லாம் ரட்சிப்பின் அனுபவத்தை சொந்தமாக்க, உண்மையுள்ள சாட்சியுள்ள குடும்பங்களாய் இருக்க ஆண்டுடைய பிள்ளைகளாக சீடர்களாக அழைக்கப்பட்டிருக்கிற நாம் ஜெபித்திருக்கிறோமா? அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி இருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். பிரியமானவர்களே, பல நிகழ்ச்சிகளை நாம் சவாலாக சந்தித்திருக்கிறோம். சந்தித்திருக்கிற அனுபவங்கள் பல நேரங்களிலே நமக்கு வேதனையை கொடுத்தாலும் பலருடைய வாழ்க்கையிலே அது புதுமையை கொண்டு வரும். இதை நாம் மனதிலே கொண்டு நாம் செயல்பட அழைக்கப்படுகிறோம். சீடத்துவம் எப்போது மதிப்பு பெறுகிறது? மூன்று உண்மைகளை மறக்கக்கூடாது. ஒன்று, சுய விருப்பத்தை வெறுத்தல். சுய விருப்பத்திற்காக எந்த பாடுபடவும் நாங்க தயார். ஆண்டவர் குடிக்கிற எந்த பாவ எந்த பாடுகளின் பாத்திரத்தையும் கஷ்டத்தின் பாத்திரத்தையும் குடிக்க தயார். நாங்க குடிப்போம். சீடர்கள் துணிச்சலாக சொன்னாங்க, அப்படியாவது சுய விருப்பம் நிறைவேற வேண்டும். ஒருவர் வலது பக்கம் இருக்க வேண்டும், ஒருவர் இடது பக்கம் இருக்க வேண்டும். சொகுசான காரியங்களுக்காய், சுய விருப்பங்களுக்காய் எந்த பாடு அனுபவிக்க நாங்கள் தயார். இந்த விசுவாச கூட்டத்தில் இருக்கிறவர்கள் நாம் ஒருவேளை அவ்விதமாய் இருக்கிறோமா தெரியாது. இருந்தால் இன்றைக்கு சிந்திக்க வேண்டும். நான் சுய விருப்பத்தை வெறுப்பதற்காய் அழைக்கப்பட்டிருக்கிறேன். இரண்டாவதாக இறை விருப்பத்தை ஏற்றுக்கொள்வதற்காய். இறை விருப்பம் என்ன? அந்த இறை விருப்பத்தை ஏற்றுக்கொள்ள நான் எந்த பாட அனுபவிக்கவும் தயார். இந்த நிலைக்குள்ளாக நாம் செல்ல வேண்டும். அப்போது சீடத்துவ மதிப்பு பெறுகிறது.
மூன்றாவதாக, பிறருடைய நலனை நாடும்போது சீடத்துவம் மதிப்பு பெறுகிறது. மூன்று காரியங்களை ஆண்டவர் கற்றுக் கொடுத்து சீடர்களை அனுப்பினார். அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நாமும் சீடத்துவத்தினுடைய மதிப்பை புரிந்து சாட்சி உள்ள சீடர்களாய் உலகத்தில் இருப்போம். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.